அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீ காசி, என்னடா நீ மாற்றி மாற்றி பேசுகிற? பாடியை இன்னைக்கு தான் எடுப்பாங்கன்னு நேற்று சொல்லிக்கின, நேத்தே எடுத்திருப்பாங்கன்னு இப்போ சொல்கிறியடா. நான் எத்தடா நம்புறது? அண்ணாத்த, பாடியோட கண்டிஷன் எப்படின்னு நான் யோசிக்கலை. நேற்று நம்பின மாதிரி இன்றைக்கும் நம்புங்க அண்ணாத்த. டேய், சந்தேகமாக இருக்குடா. சந்தேகப்பட்டா நிம்மதியாக இருக்க முடியாது அண்ணாத்த. டேய் காசி, எதுக்கும் நீ நேத்திக்கு சொல்லிக்கினிய அத்தைய நான் நம்புகிறேன், போதுமா? நம்பிக்கை எப்பவுமே வீண் போவாதுடா. டீ காசி, பயங்கரமாக பசிக்குதுடா. பால் வந்திருக்கும், போய் எடுத்துன்னு வந்து டீயை போடுறா. என்ன அண்ணாத்த, நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி நீ சொல்லினுக்கிற? டீ காசி, நாம் இருக்கிற வரைக்கும் இதுவும் நம்ம வீடு தான்டா, போடா. அண்ணாத்த, எனக்கு என்னமோ டவுட்டாகிதான் அண்ணாத்த. டீ, பால் எல்லா வீட்டுக்கும் வரும்டா. டீ போடா, போய் எடுத்துன்னு வாடா சீக்கிரம். ஆஹா, விடிஞ்சிருச்சே ஐயா. 24 மணி நேரம் கெடு வச்சோம், எதுவுமே நடக்கலையே. போய் பட்டுவை பார்ப்போம். ஆஹா, கட்டி போட்ட மேனிக்கே தூங்கிட்டு இருக்காளே ஐயா. ஆனால் புருஷனை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. சரி, போனால் போகுது, கடத்திட்டு வந்துட்டோம். கருணையோட ஒரு டீயை வாங்கி கொடுப்போம்.
A few moments later.
Tea கடைக்கும் வந்தாச்சு. யோ மாஸ்டர், ஒரு பார்சல் டீ கொடு. ஆஹா, ஹவுஸ் ஓனர் நம்மளை பார்த்துட்டு நம்மக்கிட்ட வர்றாரு ஐயா. என்ன தம்பி, சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, கடையில் வந்து பார்சல் டீ வாங்குறீங்க? ஆஹா, நல்லா கேட்குறாரியா கேள்வி. ஹவுஸ் ஓனர், வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நாம தான் வாங்கி கொடுக்கணும், அவங்க நமக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்க, புரியுதா? ஆமாம், இன்றைக்கும் தங்குவாங்களா? ஆஹா, அபசகுணம் பிடிச்ச மாதிரி கேட்குறாரே. ஆமாம், தங்குவாங்க. அப்போது டிவி வாடகையை முன்னாலேயே கொடுத்துருங்க. ஆஹா, கடத்தின பணமே இன்னும் கைக்கு வரல, அதுக்குள்ளே இவன் டிவிக்கு செட்டில்மெண்ட் பண்ண சொல்கிறானே ஐயா. யோ, மொத்தமாக தரேனே ஐயா, ஏன் அவசரப்படுற? நாம் பண்ணுறதெல்லாம் ஒருவேளை வேஸ்ட்டாக போயிடுமோ? ஆஹா, பட்டுவை கடத்தி வச்சிட்டு சாப்பாடு, டிவி, டீன்னு இவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒருவேளை எல்லாமே வீணாக போயிடுமோ? தம்பி, அவங்க ஒரு மாதம் கூட தங்கட்டும், நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்தே கொடுங்க. என்னது, ஒரு மாசமா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.